தென்னகம் மீது சூழ்ந்திடும் இருளை துரத்திய பேரொளி வீசிய, தென்னகம் மீதில் சூழ்ந்திடும் இருளை துரத்திய பேரொளி வீசிய, தாய்மொழி காத்து தன்மானம் பேணி தலை நிமிர்ந்து நடை போடவே, விண்ணக வீதி பொன்மயமாக விடுதலை கீதம் பண்ணோடு பாடி ஓடி வருகிறான் உதய சூரியன், ஓடி வருகிறான்.
அன்பார்ந்த தமிழ் சொந்தங்களே, உறவுகளே, அனைவருக்கும் வணக்கம். இந்த நாள் இனிய நாள். நான் கண்ட கலைஞர் 100 என்ற சொற்றொடரினுடைய 49வது நாள். அருமை நேயர்களே, கலைஞர் 1966 பம்பாய் தமிழ்ச்சங்கத்திலே அவர் உரையாற்றிய உரைகளை கேட்டு வருகிறோம். அங்கே அவர் உரையாற்றுகிற நேரத்தில் ஒரு பகுத்தறிவாளர் பம்பாய் தமிழ்ச்சங்கத்திலே உரையாற்றுவது என்பது இரு தரப்பினருக்குமே ஒரு வியப்பாக இருந்தது. ஏனென்றால் அங்கே பம்பாய் தமிழ்ச்சங்கத்தை நடத்தியவர்கள் மேட்டுக்குடியினர். ஆனாலும் கூட அவர்கள் எந்த விதமான ஒரு மாச்சரியம் இல்லாதபடி, பேதங்கள் இல்லாதபடி ஒரு தமிழரை ஒரு தமிழர் வரவேற்க வேண்டும் என்ற முறையிலே அவர்கள் வரவேற்று அந்த வரவேற்பை நடத்தி கொண்டிருந்த நேரத்தில் அவர் தன்னுடைய பகுத்தறிவு கருத்துக்களை அவர் அங்கே சொல்லாதபடி எந்த தடையும் இல்லை. அதை அருமையாக எடுத்து தெரிவித்தார். பரிமேலழகர் தன்னுடைய கருத்துப்படி சில உரைகளை எழுதியிருந்தாலும் குறள் நெறியை பொறுத்தவரையிலே வள்ளுவர் எந்த எண்ணத்திலே அதை அந்த குறளை யாத்திருப்பார் என்பதை கலைஞர் அதை ஒரு லாவகமாக அதை எடுத்துரைத்தார். அதற்காக பரிமேலழகரை பற்றி நாம் வந்த சர்ச்சையும் இல்லாதபடி வள்ளுவர் என்ன சொல்லியிருப்பார், குறிப்பாக தெய்வம் தொழாள் கொழுந்தன் தொழுதழுவாள் பெய்யென பெய்யும் மழை என்று சொன்னவுடன் பரிமேலழகருடைய உரை தெய்வத்தை வணங்காது கணவனையே வணங்கி வருகிற பெண் மழை பொழிக என்று சொன்னவுடன் மழை பொழியும் என்ற கருத்துப்பட இருக்கும். இந்த உரையை, திருக்குறள் உரை என்பது எந்த காலத்திலும் எந்த நாட்டவருக்கும் எந்த மக்களுக்கும் பொருந்தக்கூடிய பொது உரை, பொது மறை என்று சொல்லி வருகிற நேரத்தில் கலைஞர் அதை எடுத்துரைக்கின்ற பொழுது அழகாக சொன்னார். இந்த உரையை நம்பி ஒருவன் வீட்டிலே ஒரே புழுக்கமாக இருக்கிறதே, ஒரு அருமையான மழை இந்த நேரம் பெய்தால் எவ்வளவு நன்றாக இருக்கும் என்று கருதி மனைவியை அழைத்து மழை பொழிய சொல்லு என்று சொன்னவுடன் அந்த அம்மாவும் அதற்கு ஏற்றாற்போல் மழை பெய்யுமாறு உத்தரவிடுகின்ற பொழுது மழை பெய்யவென்றால் அது எவ்வளவு பெரிய சர்ச்சைக்குள்ளாக மாறும். ஆகவே இந்த குழப்பம் ஒரு குடும்பத்திலே நிகழ்வதற்கு திருவள்ளுவர் காரணமாக இருப்பாரா, அல்ல அதுக்கு அது மிகைப்படுத்தி சொன்ன கருத்தா? திருக்குறள் என்றால் அதை மிகைப்படுத்தி சொல்வதல்ல, அது நடைமுறையிலே வருகின்ற ஒரு சாத்தியமானவற்றை சொல்வது. ஆனால் இங்கே மிகைப்படுத்தி கூறுவது போல கற்பனையா என்றால் அவ்வாறு இருக்க முடியாது. என்ன என்றால், கணவனை வணங்கி வருகின்ற ஒரு பெண் எப்படிப்பட்டவள் என்றால் பெய்யென பெய்யும் மழையை போன்றவள். ஒரு குடியானவன், ஒரு உழவன், ஒரு விவசாயி வானம் பார்த்து கொண்டிருக்கிற நேரத்தில் அருமையான நேரம் இது, இந்த நேரத்தில் மட்டும் ஒரு மழை பெய்யுமேயானால் நாம் விதை விதைத்து விவசாயத்தை எவ்வளவு தூரம் வளர்க்க முடியும் என்று எதிர்பார்த்து கொண்டிருக்கிற நேரத்தில் சோவென்று மழை பெய்தால் அது எந்த அளவுக்கு அவனுக்கு ஒரு மகிழ்ச்சியை கொடுக்குமோ, அந்த போன்று இது போன்ற கணவனை வணங்கி வருகின்ற பெண்ணுக்கு பெண் மழையை போன்றவள், பெய்யென பெய்யும் மழையை போன்றவள் என்று அவர் அந்த விவரத்தை சொன்னார். அந்த அடிப்படையிலே திருவள்ளுவர் இந்த குறளுக்கு அந்த விளக்கத்தை இந்த அர்த்தத்திலே தான் சொன்னார் என்பதை பகுத்தறிவாளர்கள் எண்ணி பார்க்க வேண்டும். என்றால் எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் மெய்ப்பொருள் காண வேண்டும். இது நடைமுறைக்கு சாத்தியம். கணவனை மதித்து வருகிற பெண் அவள் மழையை போன்றவள். இந்த நேரம் மழை தேவை என்று எண்ணுகிற ஒரு விவசாயிக்கு மழை எப்படி அவசியமாக உதவிகரமாக இருக்கிறதோ அதுபோல வாழ்க்கைக்கு, வாழ்வியலுக்கு மனைவி ஒரு மழையைப் போல் உதவியாக இருக்கிறாள் என்ற ஒரு பொருள். இதைத்தான் நாம் வள்ளுவருக்காக அந்த வள்ளுவருடைய குறளுக்கு நாம் குறை எழுதி வருகிறோம் என்ற அடிப்படையில் அதை சொன்னார். அதே போல் அந்த அன்றைக்கு பம்பாய் தமிழ்ச்சங்கத்தில் சொல்கின்ற பொழுது, வரவேற்கின்ற பொழுது ஒன்று சொன்னார். பாரதியாரை பற்றியெல்லாம் பேசுவீர்களா என்று கேட்டார். என்ன பயங்கரமான கேள்வி! பாரதியாருக்கு எங்களுக்கு என்ன ஒரு கருத்து வேறுபாடு என்று சொல்ல போனால், எங்களுடைய அரசவை கவிஞர் என்று சொல்லுகிற எங்களுடைய பாவேந்தர் கூட, எங்களுடைய இயக்கத்துக்கு கவிஞர் பாவேந்தருடைய பெயரே பாரதிதாசன். பாரதிக்கு தாசனாக இருப்பவரைத்தான் எங்கள் தலைவராக, எங்கள் குருநாதராக கவிதா மண்டலத்திலே ஏற்றிருக்கிறோம் என்றால் நாங்கள் எப்படி பாரதியாரை தவிர்க்க முடியும்?
எங்களை பற்றி வீணான இந்த எண்ணங்களை எல்லாம் தவிர்த்து விடுமாறு வேண்டுகிறேன். எங்களுக்கும் பாரதியாருக்கும் எந்த விதமான கருத்து வேறுபாடுகளும் இல்லை. எந்த விதமான, இன்னும் சொல்ல போனால் எங்கள் கொள்கையைத்தான் அவர்கள் அந்த காலத்திலே அவர் பரப்பியிருக்கிறார் என்று கூட சொல்லுவேன் என்றெல்லாம் அன்றைக்கு ஒரு விளக்கம் அளித்து பேசியது எனக்கு இன்றைக்கும் நினைவுக்கு வருகிறது. நல்லது பெரியவர்களே, நாளை சந்திப்போம். வணக்கம்.
காடு களைந்து கழனி உழுந்து கதறிடும் உழவன் கண்ணீர் துடைக்க ஓடி வருகிறான் உதய சூரியன். ஓடி வருகிறான் உதய சூரியன்.